கைஸ், நம்மள யாராவது தூக்கத்துல பேசியிருப்போம். அதே போல நம்ம ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தூக்கத்துல பேசுறத பார்த்திருப்போம். அதாவது நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது யாராவது எந்திரிச்சு ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா நம்ம காலையில முழிக்கும் போது நீ நைட்டு எப்படி தூக்கத்துல பேசுன அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் இப்படி பேசுறோம்? இப்படி பேசுறதுக்கான பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சோம்னிலோக்வி. அதாவது இந்த மாதிரி தூக்கத்துல பேசுறதுக்கு சில பல காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் மற்றும் பயம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தூக்கத்துல பேசுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமான பயமும் அவங்கள வந்து தூக்கத்துல பேச வைக்கிறதா சொல்றாங்க. நம்பர் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெனடிக்ஸ். மரபணு காரணமா நமக்கு பரம்பரை பரம்பரையா, அதாவது நம்ம தாத்தா தாத்தாக்கு தாத்தா அங்கிருந்து டிராவல் ஆகி நமக்கும் இந்த தூக்கத்துல பேசுற பழக்கம் வருது அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் த்ரீ என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்லீப்பிங் டிசார்டர் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வருமாம். அதாவது இந்த தூக்கத்துல நடக்கிறது, தூக்கமின்மை இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி தூக்கத்துல பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அதிகமா ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்க, தூ குடிச்சிட்டு படுத்திருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி தூக்கத்துல உளருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நீங்க யாரெல்லாம் தூக்கத்துல பேசுறத பாத்திருக்கீங்க? அது மட்டும் இல்லாம நீங்க தூக்கத்துல பேசுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க.